கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சில ராசிகளுக்கு மட்டுமே நன்மைகளை செய்யும், பல ராசிகளுக்கு கெடுதல்களே நடக்கும்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தோம். பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மார்ச் மாதங்களில் உலகமே அஞ்சி நடுக்கும்படியான விபரீதமான சம்பவம் ஒன்று நடக்கப் போகின்றது. நிச்சயமாக நடக்கப் போகின்றது. அது காலரா, அம்மை, டெங்கு, சிக்கன்குன்யா, கொரோனா போன்ற உயிர்கொல்லி தொற்று நோய்களா, சுனாமி போன்ற நிலநடுக்கம் போன்ற புயல் சூறாவளி போன்ற இயற்கை பேரழிவுகளா என்று கடவுள்தான் முடிவு செய்ய வேண்டும். ஏன்னா நாற்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஸ்கைலாப் உழுவ போகுது, உலகம் அழிய போகுது அப்படின்ட்டு மக்கள் பயந்தாங்க. இப்போவும் அந்த விஷயத்தை பற்றி வயசானவங்களும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. சுனாமியால என்ன நடந்துச்சுன்னு நம்ம கண் முன்னாடியே நம்ம பார்த்தோங்க. சமீபத்தில் கொரோனா வந்து உலகத்தையே கதி கலங்க வச்சது. ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் கும்பராசிக்குள் நுழைவார். அது முதல்ல சிக்கல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுங்க. பின்னாடியே சுக்கிரன், சூரியன், செவ்வாய்னு எல்லா கிரகங்களுமே, அதாவது குரு பகவானையும் சனீஸ்வர பகவானையும் தவிர்த்து எல்லா கிரகங்களுமே கும்பராசிக்குள்ள ராகு பகவான் கிட்ட போய் மாட்டிக்குவாங்க. கேது சிம்மத்தில் தானே இருக்கு அப்படின்ட்டு புத்திசாலித்தனமா நீங்க யோசிக்காதீங்க. ராகு பகவானால் பாதிக்கப்பட்ட இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து கேதுவை தான் பார்க்கும், ஏழாம் பார்வையா பார்க்கும். கேதுவுக்கும் பாதிப்பு அதிகம். ஏன்னா மார்ச் ஆரம்பத்திலேயே கேதுவும் தன்னுடைய சுயசாரத்தில், அதாவது சொந்த நட்சத்திரமான மக நட்சத்திரத்திற்குள் நுழைந்து விடுவார். அதனால நிச்சயமா மக்கள் கவலைப்படக்கூடிய வகையில் ஒரு அசம்பாவிதம், விபரீதம் நடக்கப் போகின்றது. இது முக்கியமா பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம், கும்பம் ராசியினர் கொஞ்சம் அதிகமாக பாதிக்குங்க. நீங்க கண்டிப்பா நீங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்பத்தினரையும் பத்திரமா பார்த்துக்கோங்க. மற்ற ஏழு ராசிக்கும் பாதிப்பு இல்லையான்னு கேட்டிங்கன்னா மற்ற ஏழு ராசிகளுக்கும் பாதிப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது தலைக்கு வந்தது தலப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி. ஆனால் கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம், கும்பம் ராசியினருக்கு எச்சரிக்கை அவசியம்.
நல்ல விஷயம் என்னன்னா, கும்பராசி குரு பகவானுடைய கண்காணிப்பிலேயே உள்ளது. அதாவது குரு பகவான் கும்பராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதால் பாதிப்புகள் கட்டுக்குள் அடங்கிவிடும். எல்லை மீறி போகாதுங்க, நிச்சயமா போகாது. பிப்ரவரி மாதத்துக்குள்ளேயே வந்து அது எல்லா சிக்கலுமே வந்து முடிஞ்சு போயிடுங்க. அது தொற்று நோயா இல்லை வந்து சுனாமி மாதிரி ஒரு இயற்கை பேரழிவா, பிப்ரவரி மார்ச் மாதத்துக்குள்ளே இதெல்லாமே வந்து அடங்கிவிடும். இந்த விஷயத்தை பற்றி நாம் விளக்கமாக முன்னாடியே வீடியோ ஒன்று போட்டோம். அதில் வந்து அந்த தொற்று நோய்களை பற்றி வந்து முக்கியமாக போட்டோம். இந்த இயற்கை பேரழிவுகள் வந்து ஒரு செகண்டரி தாங்க. முக்கியமாக அந்த உயிர்கொல்லி தொற்று நோய்கள் ஏதாவது உண்டாவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இந்த பயங்கரமான சூறாவளி, புயல், நிலநடுக்கம், சுனாமி மாதிரியான விஷயங்கள் செகண்டரி தான். அந்த டீட்டெயிலான வீடியோ பார்க்கணுன்னா கூட நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில ஃபேமஸான யூடியூப் ஜோதிடர்கள் நம்ம KamadhenuAstroServices வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. சில பேர் வந்து மெயில் பண்ணாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, சில யூடியூப் ஜோதிடர்களுக்கு நான் கன்சல்டன்ட். என்கிட்ட சில ஆலோசனைகள் கேட்பாங்க, சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி தான் நானே இப்போ வந்து இப்போ சில வீடியோக்கள்லாம் போட்டுட்ருக்கேங்க. கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமஸான யூடியூப் ஜோதிடர்களும் தங்களுடைய சேனலில் இந்த விஷயத்தை பற்றி போடுவாங்க. எது எப்படியோங்க, மக்கள் என்னுடைய KamadhenuAstroServices மூலமாக பார்த்தாலும் இல்லை சில மற்ற ஃபேமஸான ஒரு ஜோதிட யூடியூப்களில் பார்த்தாலுமே மக்கள் கேர்ஃபுல்லாக, ஜாக்கிரதையாக, உஷாராக, எச்சரிக்கையாக இருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நன்றி.